அக்கா, வாடல் நோய்க்கு என்ன மருந்து ஸ்ப்ரே பண்ணலாம்னு சொல்லி ஒரு தம்பி கேட்டிருந்தாரு. நேற்று கூட லைவ்ல கேட்டிருந்தார்ல, அவருக்காக தான் இந்த வீடியோ. ஃபஸ்ட்டு வந்து வாடல் நோய் வந்து ரெண்டு டைப்பில் வரும். ஒன்று வந்து ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் வரும். ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, செடி வந்து மஞ்சள் கலரில் மாறிடும். அப்படி மஞ்சள் கலரில் மாறிச்சுனாலே அதுக்கு வந்து வாடல் நோய் வந்துருச்சுன்னு அர்த்தம். அதுவும் பூஞ்சை வந்து அஃபெக்ட் ஆகிருக்குன்னு அர்த்தம். இது வந்து எல்லா செடிக்கும் ஸ்ப்ரெட் ஆகும். அடுத்து வந்து செடி பச்சையாகவே இருக்கும். அது வந்து பாக்டீரியாலாக அஃபெக்ட் ஆகிற வாடல் நோய். திடீர்னு பார்த்தீங்கன்னா கருகி செத்து போயிடும் ஒரே நாள். அது வந்து பாக்டீரியாலாக அஃபெக்ட் ஆகிற வாடல் நோய். இது ரெண்டுத்துக்குமே வந்து என்ன தீர்வு பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி தான் இருக்கும். பெவிஸ்டின் வந்து 2 கிராம்ஸ் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைனா ரெடோமில் கோல்டு 1.5 கிராம்ஸ், இது வந்து 1 லிட்டர் தண்ணியில் டைலூட் பண்ணி ஸ்ப்ரே பண்ணணும். அப்படி இல்லைனா ரோகோ 3 கிராம்ஸ், கூடவே வந்து பாக்டீரினாஷ் வந்து 0.3 கிராம்ஸ் வந்து ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி டைலூட் பண்ணி நம்ம ஸ்ப்ரே பண்ணலாம். இப்படி பண்ணிங்கன்னா இந்த வாடல் நோயிலேருந்து க்யூர் பண்ண முடியும். நம்ம ஒரு செடி வரும்போதே இதை வந்து பண்ணிடணும். அப்படின்னா எல்லா செடிக்குமே வந்து அஃபெக்ட் ஆகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ப்ரோ. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு, செடி வந்து க்யூர் ஆகிடுச்சான்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.